Hello friends, welcome to Sharukh's kitchen. இன்றைக்கி வீடியோவில் நம்ம பார்க்க போகிற ரெசிபி ஒரு ஹெல்த்தியான ஸ்நாக்ஸ் ரெசிபி செய்ய போகிறோங்க. இது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. ஸ்நாக்ஸ் ரெசிபி செய்ய ஃபஸ்ட்டு ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பேனை வச்சு பேன் சூடானதும் ஒரு கப் கோதுமை மாவை சேர்த்து நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். ரெண்டு நிமிஷம் நல்லா ஃப்ரை ஆனதும் இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இப்போ அதே பேனில் ஒரு கப் கோதுமை மாவுக்கு ஒரு கப் பொடிச்ச வெல்லத்தை சேர்த்து கூடவே ஒரு கப் தண்ணியை சேர்த்து நல்லா கரைச்சிக்கலாம். இதுக்கு பாகுபதம் தேவையில்லைங்க, வெல்லம் கரைஞ்சா போதும். வெல்லம் நல்லா கரைஞ்சிச்சு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இது ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ அதே பேனை க்ளீன் செஞ்சுட்டு நம்ம வடிகட்டின வெல்லத்தை சேர்த்து நல்லா கொதி வரட்டும். இப்போ வெல்லம் நல்லா கொதி வந்துடுச்சு. இந்த சமயத்தில் ஸ்டவ்வை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நம்ம வறுத்து வச்ச மாவை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் ஆனதும் நாலு டீஸ்பூன் துருவன தேங்காவை சேர்த்து கூடவே ரெண்டு டீஸ்பூன் வறுத்த வேர்க்கடலையை இந்த மாதிரி கொர கொரன்னு அரைச்சி சேர்த்துக்கலாம். நம்ம சேர்த்த பொருளெல்லாம் மாவில் மிக்ஸ் ஆகிற வரைக்கும் மிக்ஸ் பண்ணுங்கள். கடைசியாக கால் டீஸ்பூன் ஏலக்காய் தூளை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் ஆனதும் இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை ஆற வச்சுக்கலாம். இப்போ நம்ம ரெடி பண்ண மாவு நல்லா ஆறிடுச்சு. இப்போ இதை சின்ன சின்ன பீஸாக உருட்டி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி உருட்டி ரவுண்ட் ஷேப்புக்கு தட்டி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி ரெடி ஆனதும் ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இதே மாதிரி எல்லா மாவையும் ரெடி பண்ணி எடுத்துக்கலாம்.
இப்போ எல்லா உருண்டையும் ரெடி ஆகிடுச்சு. இது அப்படியே இருக்கட்டும். அடுத்து ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு இட்லி பாத்திரத்தில் கொஞ்சம் தண்ணியை சேர்த்து இப்போ மேலே இருக்க தட்டில் கொஞ்சம் எண்ணெயை தடவி நம்ம ரெடி பண்ண உருண்டையை ஒவ்வொன்றா சேர்த்து நல்லா வேக வச்சுக்கலாம். இப்போ எல்லா உருண்டையும் சேர்த்ததும் மூடியை போட்டு மூடி அஞ்சு நிமிஷம் அப்படியே வேகட்டுங்க. அஞ்சு நிமிஷத்துக்கு அப்புறம் பாருங்கள், நம்ம ஸ்நாக்ஸ் சூப்பராக வெந்து வந்துடுச்சு. இப்போ இது ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இப்போ பாருங்கள், நம்ம ஹெல்த்தியான கோதுமை மாவு ஸ்வீட் சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இது சாப்பிட்ற டேஸ்ட்டாகவும் சூப்பராக இருக்குங்க. வீட்டில் பசங்க ஸ்நாக்ஸ்ன்னு கேட்டால் சட்டுன்னு செய்யக்கூடிய ஒரு சிம்பிளான ரெசிபிங்க. இது கோதுமை மாவு, தேங்காய், வெல்லம், வேர்க்கடலாம் சேர்த்து செய்யறதுனால உடம்புக்கு ரொம்ப ஹெல்த்திங்க. இந்த ஹெல்த்தியான ஸ்வீட் ரெசிபி வீட்டில் நீங்களும் ட்ரை பண்ணுங்க. இந்த டேஸ்ட் எப்படி சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நம்ம ஷாருக் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பக்கத்தில் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. இதே மாதிரி புது புது ரெசிபி மீண்டும் பார்க்கலாம். Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம்.